அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய தானங்கள் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். மாசி மகம் அப்படின்னா நம்முடைய பாவங்களை நீக்கி இறைவன்கிட்ட வந்து போகிறதுக்குரிய நாள். அந்த தினத்தில் நம்ம பலவிதமான வழிபாடெலாம் செய்வோம். காலையில் எழுந்து குளிச்சுட்டு இந்த தினத்தில் வந்து நம்மங்கள் நம்மளுடைய பாவங்கள் நீங்கணும் அப்படின்னு இறைவன்கிட்ட நம்ம வந்து வேண்டுவோம். அந்த மாதிரி வேண்டுவது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், ஒற்றுமையாக எல்லோரும் வாழணும் அப்படின்னா நீங்கள் சில தானங்களை வந்து நீங்கள் செய்யணும். யாருக்கு செய்யணும், என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துருவோம். எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை தைரியத்தோட அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு நம்பிக்கை வேணும். இது எல்லாமே இருந்தால் தான் குடும்பத்தில் மன நிம்மதி வந்து நமக்கு இருக்கும். அந்த மாதிரி மன நிம்மதி எல்லாம் கிடைப்பதற்கு மாசி மகம் அன்று இன்னைக்கு வந்து சில பொருட்களை வந்து நீங்கள் தானம் செய்வதன் மூலமாக நமக்கு நிம்மதி, மன தெளிவு எல்லாமே கிடைக்கும்.
இந்த பதிவு அவசர பதிவு தான். இன்னைக்கு மாசி மகம் செய்ய வேண்டிய தானங்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துருவோம்.
மாசி மகம் இன்னைக்கு புதன்கிழமை. கும்பகோணத்தில் வந்து புனித நீராட போவாங்க. இன்னும் சிலர் புண்ணிய நதியில் போய் நீராடுவாங்க. சிவபெருமானை வழிபட்டு அவருடைய அருளை பெறுவாங்க. சிவபெருமான் பார்வதி அருளை பெறுவதற்கு அர்த்தநாரீஸ்வரன் கோலத்தில் இருக்கிற சிவபெருமானை வழிபாடு செய்யணும். அப்படி அந்த நாளில் அர்த்தநாரீஸ்வரர் அருளை பெறுவதற்கு அவங்களுடைய அவதாரமான திருநங்கைகளுக்கு நம்ம தான தர்மங்கள் செய்வதன் மூலமாக நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கிடைக்கும். என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் பக் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சிவபெருமான் கோயிலுக்கு போய் நல்லா வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கக்கூடிய உங்கள் ஊரில் வந்து திருநங்கைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சிவப்பு புடவை வந்து வாங்கி கொடுங்க. சிவப்பு நிறத்தில் ஒரு ஜாக்கெட்டாவது நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. அல்லது மஞ்சள் நிற உடைகளை தானமாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதோட மட்டும் இல்லாமல் ஒரு ரூபா காயின் ஒன்பது, நான் வந்து டாலரில் வச்சுருக்கேன், ஒன்பது நாணயங்கள் அல்லது ஒன்பது ரூபாய் நோட்டை வந்து தானமாக கொடுக்கலாம். முடிஞ்சால் உங்களால் முடிஞ்ச பணத்தை வந்து கொடுக்கலாம். ஐநூறுரூவா கொடுக்குறவங்களும் கொடுக்கலாம், பத்து ரூபா கொடுக்குறவங்களும் கொடுக்கலாம், ஒன்பது ரூபாய் கொடுக்குறவங்களும் கொடுக்கலாம். அது உங்களுடைய வசதிக்கேற்றது. அதோடு மட்டும் இல்லாமல் தானியங்களை பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பை வந்து நீங்கள் வச்சு கொடுக்கணும். துவரம் பருப்பு, கோதுமை. இங்கே வந்து நான் கோதுமை மாவை வந்து காமிச்சிருக்கேன். நீங்கள் பாக்கெட்டாக வாங்கி அரை கிலோனாலும் வாங்கி துவரம்பருப்பு வாங்கி கொடுங்க. கோதுமை வந்து மாவாகவும் வாங்கி கொடுக்கலாம், இல்லை கோதுமையாகவும் வாங்கி தரலாம். மாவாக வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்கும். கோதுமையை தானமாக கொடுங்க. இப்படி கொடுக்க முடியாதவங்க, இல்லை கோதுமையெல்லாம் நாங்கள் தானமாக கொடுக்க முடியாது அப்படின்றவங்க கோதுமையால் செய்த உணவுகளை வந்து தானமாக கொடுங்க. இப்போ கடைகள்லையும் கோதுமையால் செய்த தின்பண்டங்கள், அதாவது இனிப்பான பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், இல்லை வீட்டில் செஞ்சு கூட நீங்கள் கொடுக்கலாம். அது உங்களுடைய வசதிக்கு வசதிப்படி நீங்கள் பார்த்துக்கோங்க. மாசி மகம் நாளில் வந்து திருநங்கைகளை போய் பார்த்துட்டு அவங்களுக்கு இந்த பொருட்களில் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் தானம் செய்யலாம். எல்லா பொருளுமே கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுடைய வசதியை பொறுத்து ஏதாவது ஒரு பொருளை வந்து திருநங்கைகளுக்கு நீங்கள் கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுக்குறனால குடும்பத்தில் ஒற்றுமை, மன நிம்மதி, மன தெளிவு, ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே ஏற்படும். இந்த பதிவை வந்து நான் வந்து கொடுத்ததுக்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது வந்து ஒரு அவசர பதிவு தான். இந்த பதிவை வந்து பார்த்துட்டு நீங்கள் காலையில் இல்லைன்னா சாயந்தர நேரத்தில் திருநங்கைகளுக்கு உங்களால் முடிந்த தானங்களை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும். நம்ம சேனலில் நிறையா ஆன்மீக தகவல் இருக்குது, அதை போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை எனக்கு தவறாமல் பதிவிடுங்க. அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.